துளசி சின்னத்தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது துளசி கேட்குறாங்க, இங்கே பாருங்க, உங்க மனசுல ஒரு பொண்ணு இருந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணோட ஃபோட்டோ வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது சின்ன வயசு ஃபோட்டோ, ஆனால் இப்போ எப்படி இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சின்னத்தம்பி சொல்கிறாரு. சரி அந்த ஃபோட்டோவை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்கிறாங்க. பாக்கெட்லேருந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாரு. அதை பார்த்த உடனே அப்படியே துளசி ஷாக் ஆகுறாங்க. என்ன நம்ம ஃபோட்டோவை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. சின்னத்தம்பி கேட்குறாரு, என்னங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்னத்தம்பி, இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்களையா விரும்புறீங்க? ஆமாம் ஆமாம், இந்த ஃபோட்டோவில் இருக்க பொண்ணு தான் ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் மனசில் கற்பனை பண்ணி வச்சுருக்கேன், சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே துளசி எதுவுமே பேசவே இல்லை. ஆ கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிருவாங்க அப்படின்னு ஃபோட்டோவை கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு யோசிக்கிறாங்க, அப்போது சின்ன தம்பி நினச்சிட்டு இருந்த பொண்ணு நானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ பாசமாக இருக்காரு, ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு துளசி நினைக்கிறாங்க. நம்ம ஃபோட்டோவை கொண்டு வந்து நம்மக்கிட்டேயே காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சின்ன தம்பி மனசுல நினைக்கிறாரு, இந்த ஃபோட்டோவில் இருக்க பொண்ணு சீக்கிரமாக கிடச்சிடணும், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், எங்கே இருக்கான்னு தெரியலையே, சீக்கிரமாக வந்துடணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி பயங்கரமாக சந்தோஷத்தோடு யோசிச்சுட்டே அப்படியே போறாரு. துளசி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக நான் தான் அந்த பொண்ணுன்னு சின்ன தம்பிக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ஏதாவது ஒரு வகையில் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சின்ன தம்பி அந்த ஃபோட்டோவையே பார்த்துட்டு அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே போறாரு. பயங்கரமாக சந்தோஷத்தோட பாட்டு பாடிட்டு இருக்காரு.